அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பயணத்துல இருந்தேன், அதனாலதான் காணொலிகள் அதிகம் போட முடியல. ஒரே ஒரு காணொலி தோப்பா அவங்க வந்து தவறுனதுக்கான அந்த மறைவிற்க நினைவா ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தேன் தோப்பா பத்தி போன வாரம். அதுவும் பயணத்துல தான் போட்டேன். நான் சமீப காலத்துல தமிழ்நாட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா தினம் தினம் காணொலி போடணும் போல இருக்கு. ஆஹ் நேரமின்மை காரணமாக தான் நிறைய நல்ல காணொலிகள் போட முடியல, அதை முதல்ல சொல்லிக்கிறேன். ஆனா இன்னைக்கு இந்த காணொலியில பேசணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். இந்த காணொலியின் தலைப்பே வந்து யார் அந்த SIR, அதுதான் அந்த காணொலியின் தலைப்பு. ஆனா இப்ப சமீபத்துல நடந்த இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில இல்ல அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்ததை மட்டும் வச்சு இந்த காணொலி நான் பேச போறதில்ல. மிக முக்கியமாவே ஒரு ஐம்பது அறுபது வருடங்களா இந்த திராவிடம், ஐம்பது வருடங்களா ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க திராவிடம் அப்படின்ற சித்தாந்தத்துல. அப்ப இந்த திராவிடம் அப்படின்ற சித்தாந்தத்துக்கு கீழே பெண்களுக்கு எதிராக என்னென்னலாம் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் பேசிடுவோம் அப்படின்னு பேசணும்னு நான் விருப்பப்பட்டேன். அப்ப யார் அந்த SIR அப்படின்றது காணொலி தான் தலைப்பு. வாங்க காணொலிக்குள்ள போவோம். சரி, இந்த காணொலியின் முகப்புல நீங்க பாத்தீங்க அப்படின்னா மிக முக்கியமா ஒருத்தரோட புகைப்படம் ஒன்று வச்சிருந்தேன் நான். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி அதை உருவாக்கிட்டேன், அதாவது இந்த முகப்பு படத்தை. ஆனா எனக்கு நேரமின்மை காரணமாக அந்த காணொலியை போட முடியல. இந்த முகப்புல படத்துல இருப்பவர் ஒருத்தர் ஐயா கருணாநிதி அவர்கள், இன்னொன்னு இந்த ஆட்டோ சங்கர் அப்படின்ற ஒருத்தர். இப்ப குழந்தைகள் நிறைய பேர் இப்ப இப்ப இருக்கிற பசங்களுக்கு வந்து ஆட்டோ சங்கர் யாருன்னு அப்படின்னு தெரியாது. இருந்தாலும் நீங்க கூகுள்ல போய் ஆட்டோ சங்கர்னு தேடி பார்க்கலாம். தமிழ்நாட்டுல ஒரு காலகட்டத்துல பெண்களுக்கான எதிரான வன்முறையில அதிகமா ஈடுபட்ட ஒரு ஆஹ் எப்படி சொல்றது, ரவுடி அப்படின்னு கூட சொல்லலாம். அவ அந்த மாதிரி ஒரு ஆள் தான் ஆட்டோ சங்கர். அவரை அதுக்கப்புறம் தூக்கில் போட்டு கொண்டு வர்றாங்க அரசாங்கம் வந்து கைது பண்ணி. அப்ப அந்த காலகட்டத்துல என்ன நடந்துச்சுன்னா, இந்த ஆட்டோ சங்கரோட வேலை என்ன அப்படின்னா தவறான தொழில் பண்றது. இப்ப இந்த ஞானசேகரன் எப்படி மூணு மனைவி வச்சிருக்காரு, அந்த மாதிரி ஆட்டோ சங்கர் நிறைய மனைவிகளும் வச்சிருந்தாரு. பெண்களை கடத்தி கொண்டு போய் அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கறது. அதாவது ஒரு பெண் அழகா இருக்காங்கன்னா அந்த பெண்ணை கடத்திட்டு போயிடுவாங்க. சென்னையில திருவான்மியூர் அந்த பகுதிகளில் அதிகமாக அது நடந்துச்சு. கடத்திட்டு போய் அப்ப இருந்த அந்த ஆட்சியாளர்கள் கிட்ட பெண்களை கொடுத்துருது. அந்த பெண்களை அவங்க பாலியல் வன்புணர்வு, இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தான், வேற யாரும் கிடையாது. இந்த திராவிட ஆட்சியாளர்கள் பாலியல் வன்புணர்வு பண்ணிட்டு அந்த பொண்ணை வந்து இவங்க கொலை பண்ணி என்ன பண்ணுவாருன்னா, அந்த ஆட்டோ சங்கர் அவர் வீட்லயோ இல்லை ஏதாச்சும் ஒரு கட்டுமானம் இருக்குன்னா அந்த கட்டுமானத்துல அந்த பெண்ணோட உடலை வச்சு அதுக்கு மேல இந்த சிமெண்ட் கலவையை போட்டு பூசிடுவாங்க. அப்ப யாருக்குமே எங்க பணம் இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இந்த ஆட்டோ சங்கர். அப்ப இந்த ஆட்டோ சங்கர் வந்து நிறைய பெண்களை இந்த மாதிரி கொலை செய்திருக்காரு. தனக்கு எதிராக இருந்த போட்டியாளர்களை கொலை செய்திருக்காரு. தனக்கு எதிராக இருந்த போட்டியாளர்களை கொலை செய்யறதை நம்ம வந்து சொல்ல முடியும்னா ரவுடிசம்னா அது வந்து சாதாரண ஒண்ணு, அதை நம்ம பார்க்கிறோம் எல்லா இடத்துலயுமே. ரவுடிசம்னா தங்களுக்கு எதிரான இருக்கிறவர்களை போட்டு தள்ளுவாங்க. ஆனா அதை மீறி பெண்களை கொலை செய்து விட்டு அவர்கள் உடலை இந்த மாதிரி வச்சு நிறைய இடத்துல புதைச்சி சுண்ணாம்பு கலை விட்டு போட்டி போட்டிடுறாரு.
ஒரு காலகட்டத்துல என்ன ஆகுதுன்னா, பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்க போய் சொல்றாங்க, காவல்துறை ஏத்துக்கல. அப்புறம் ஒரு ஊடகவியலாளர்கிட்ட போது அந்த ஊடகவியலாளர் அப்புறம் தான் அந்த ஊடகவியலாளர் அதை வெளில கொண்டு வர்றாரு. அதுக்கப்புறம் நீதிமன்றம் தலையிட்டு இவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லுது. நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் காவல்துறை அதிகாரிகள் அவங்க முதல்ல மிரட்டுறாங்க, இவர் ஒன்றும் பண்ண முடியாது, இவர் பெரிய செல்வாக்கான ஆளுமைகள்லாம் அவருக்கு பின்னாடி இருக்காங்கன்னு. ஆனா அதையெல்லாம் மீறி அந்த ஊடகவியலாளர் வெளில கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் இந்த வழக்கு வருது. இவர் வந்து கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டப்ப இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த காலகட்டத்திலே நிறைய காணொலிகள் எடுத்து வச்சிருந்ததா ஒரு பேச்சு ஒன்று அடிபட்டுச்சு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நான் சொல்றது முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் காலகட்டத்துல, எண்பது தொண்ணூறுகள் காலகட்டத்துல. அப்ப காணொலிகள் எடுத்து அதை வச்சு அரசியல்வாதிகளை மிரட்டினதாகவும் செய்தி அடிபட்டுச்சு. அப்ப அதெல்லாம் வெளியில வந்தோன்னா பதறி போன இந்த அரசியல்வாதிகள், அப்ப இருந்த அந்த திராவிட அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவரை எப்படியாச்சும் நீங்க வந்து செய்திகள்லாம் வெளியில வராம பாத்துக்குங்க அப்படின்னு பண்ணிட்டு அவர் வந்து தூக்கிலிடுறாங்க. அரசாங்கம் வந்து இவரை கொலை செய்தது தவறு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து இவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கு தூக்கு தண்டனை விடுறாங்க. இப்ப அந்த காலகட்டத்துல ஒரு கேள்வி ஒண்ணு எழும்பப்பட்டது. என்ன தெரியுமா அந்த கேள்வி? இவ்வளவு தூரம் காவல்துறை இருக்கு, தமிழ்நாடு காவல்துறையில நிறைய இன்ஃபார்மர்ஸ் இருப்பாங்க, இதையெல்லாம் மீறி யாரு இவருக்கு பின்னாடி இருக்கிறது அப்படின்ற அந்த கேள்வி எழுப்பப்பட்டது. இப்ப நீங்க கேக்குறீங்களே, இந்த ஞானசேகரனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சார் யாரு அப்படின்னு. இதே கேள்வி அந்த காலகட்டத்துல ஆட்டோ சங்கருக்கு பின்னாடி இருந்த சார் யாரு, ஒரு சாரா இல்ல பல சார்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு. இதுல நீங்க ரொம்ப நுட்பமா பாத்தீங்கன்னா திமுகவோட வேர் அப்படின்றது இந்த மாதிரி அரசியல்வாதிகள் தான். திமுகவோட வேர் வந்து உண்மையும் நேர்மையும் கொண்ட அரசியல்வாதிகள் கிடையாது. அதெல்லாம் எப்பயோ இறந்துட்டாங்க அவங்களாம், சரியா? இவ்வளவு தீமையும் இந்த திமுகவில் இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, திமுக ஒரு கட்சியை மக்கள் வெறுப்பதற்கான காரணம் என்னன்னா, இந்த மாதிரி சார் வந்து ஆட்டோ சங்கர் காலத்துல இருந்து இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு அப்ப இருந்த ஒரு நல்ல வாய்ப்பா என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்துல அவங்களுக்கு என்னன்னா, அவங்களுக்கு வந்து மக்களுக்கு ஒரு கெடு வாய்ப்பு, அரசியல்வாதிகள் நல்வாய்ப்பு என்னன்னா சமூக ஊடகங்கள் கிடையாது. அப்ப அப்ப அவங்க மீடியாவை கட்டுப்படுத்தினாங்க. உங்களுக்கு இப்பவும் தெரியும், கருணாநிதியின் குடும்பம் இந்த ஊடகங்களை எப்படி தமிழ்நாட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கூட கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப நான் சொல்றது முப்பது வருடங்களுக்கு முன்னாடி சமூக ஊடகங்கள் இல்லைன்னா அவங்க என்ன போடுறாங்களோ அதுதான் செய்தி. மற்றபடி அந்த காத்து வாக்குல அந்த அவங்க ஊர்ல அந்த பகுதிகளை அந்த வட்டாரத்துல பேசிக்கிறது மட்டும்தான். அப்ப அந்த காலகட்டத்திலேயே இந்த கேள்வி ஒன்று எழுப்பப்பட்டது, யார் அந்த சார், யார் இந்த அரசியல்வாதிகள்? அப்ப ஒரு பெண்ணை வன்புணர்வு செய்யணும், அந்த பெண்ணை கடத்திட்டு வரணும், ஆட்டோ சங்கர் அரசியல்வாதிகிட்ட கொடுப்பாரு. அவங்க வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சு இந்த இடத்துல வச்சு புதைப்பச்சு மறைச்சிருவாங்க. அப்படின்னா எவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு அரசியல்வாதிகள் கூட்டம் இந்த திமுக காரங்க அப்படின்றத பார்க்கணும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல. சரி, ரெண்டாயிரத்தி எட்டுல உலகமே உலகமே வியக்கும் அளவிற்கு ஒரு கேடுகட்ட ஆட்சியை, இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சியை உலகத்திலேயே கொடுக்க முடியாதுன்னு ஐயா கருணாநிதி கொடுத்தார்ல ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த காலகட்டத்தில் நடந்ததையும் ஒண்ணு பார்ப்போம்.
இதுல ஒரு கொடுமை என்னன்னா, அந்த அம்மா திமுகவை சேர்ந்தவங்க. அந்த அம்மாவோட பேர் வந்து பால் மலர். இரண்டு குழந்தைகள் அந்த அம்மாக்கு. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஐயா கருணாநிதியோட பிறந்த நாள் ரெண்டாயிரத்தி எட்டுல அவங்க வந்துட்டு ஐயா கருணாநிதி கிட்ட ஆசி பெற்றுட்டு அவங்க ஊருக்கு கிளம்பி போறன்றதுக்காக கணவரை அழைச்சி சொல்றாங்க, ஐயா த பார்த்துட்டேன் நான், நான் வந்து ஊருக்கு வரேன் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் அந்த அம்மாவை காணோம். பல நாட்கள் கழிச்சு என்னன்னா சடலமா ஒரு கோணிப்பையிலேருந்து எடுக்கிறாங்க அந்த அம்மாவை. என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த அம்மா திமுக காரங்க, திமுகல போய் ஐயா கருணாநிதியை பார்த்துட்டு தான் வந்தாங்க. வந்த உடனே அவங்களுக்கு ஏதோ ஒரு இந்த மாதிரி பண்ணி அவங்களையும் கொலை பண்ணி அவங்க கட்டிட்டாங்க. இப்ப இந்த இடத்துல என்ன அப்படின்னா, ஒரு செய்தி வந்து ஒண்ணு வருது. அதாவது இதுக்கு சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தர் இருக்காரு, ஒரு திமுகவை சேர்ந்தவர் அப்படின்னு. அவங்க யாருக்கு அலைபேசியில் அழைச்சி பேசினாங்க, அந்த நேரத்துல அங்கேருந்து அலைபேசியிலேருந்து அழைப்பு வந்துச்சுன்னு பாக்குறப்ப தலைமைச் செயலகம் வரைக்கும் இந்த செய்தி போகுது அப்படின்னு ஒரு செய்தி வந்து ஜூனியர் விகடன்ல வருது. சரிங்களா? நம்மளுக்கு இந்த திராவிட விகடன் மேல பல விமர்சனம் உண்டு. ஆனா ஏதோ இந்த மாதிரி செய்திகளும் அவங்க போடுவாங்க. அப்ப அந்த முகப்பு படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த அம்மாவோட புகைப்படம், அதுல அவங்க ஐயா கருணாநிதி கிட்ட ஆசி வாங்குறது, இதெல்லாம் வருது. அந்த அம்மாவோட கணவர் வந்து போய் வழக்கு ஒண்ணு கொடுக்கணும்னு நினைக்கிறார். காவல்துறை என்ன பண்றாங்கன்னா, அவரை, அதாவது கணவர் வந்து மனைவி இறந்துட்டாங்க, யாரோ கொலை செய்துட்டாங்க, கோணி பையில கொண்டு போயிட்டாங்க, திமுகவை சேர்ந்தவங்க. அந்த ஆட்சியில அந்த கணவர் வந்து காவல்துறை கிட்ட வந்து வழக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, யார் மேலேயும் எனக்கு ஐயம் இருக்கு அப்படின்னு. காவல்துறை அந்த கணவரை வை பதினைந்து நாட்கள் வச்சு மிரட்டி நீ வழக்கு கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. உங்களால் நம்ப முடியுது அதெல்லாம்? இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டுல இந்த நாடை புற்றுநோய் சு கொண்டுடுச்சு. கருணாநிதியின் குடும்பம் தமிழ்நாட்டை பிடித்த ஒரு புற்றுநோய். அவனுங்க அந்த குடும்பத்திற்கிட்ட இருந்து நீங்க அதிகாரத்தை புடுங்காம தமிழ்நாட்டுல யாருமே நிம்மதியா வாழ முடியாது. இதை நீங்க புரிஞ்சுங்க. நான் உங்களுக்கு இதை நான் முன்கூட்டியே சொல்றேன், அதை நான் பல இடங்கள்ல இப்ப சொல்றேன், இந்த மாதிரிலாம் சொல்லணும். இதை சொல்லாம நீங்க வந்து திருத்த முடியாது தமிழ்நாட்டை, சரியா? இந்த பெரியார், இந்த அண்ணா அப்படின்னு சொல்றவங்களை வச்சு செஞ்சு விட்டாதான் தமிழ்நாடு நா நாசமா போகிறது நம்மளால தடுத்து நிறுத்த முடியும், சரியா? இதுல ஒரு பக்கம் நிஜமாலேயே பெரியார் அண்ணான்னு சொல்றவங்க இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுருங்க. ஆனா இந்த பெரியாரின் முகமுடியும் அண்ணாவின் முகமுடியும் போட்டி உங்க பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் வன்புணர்வு இதெல்லாம் பண்றாங்க பாருங்க, தாங்கிக் கொள்ளவே முடியல. சரி, அதை விடுங்க. ரெண்டாவது, திமுகல திமுகவை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு இந்த கொடுமையை அவங்க பண்ணியிருக்காங்க, யார் அப்படின்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. சரி, அதையும் விடுங்க. இப்ப சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி, அதை நான் படிக்க கூட இல்லை, நம்ம பத்திரிகையாளர் மணி அண்ணன் வந்து அதை பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, நல்லா கேட்டுக்கணும், கூலி தொழிலாளியின் மகள், ஒன்பது வயது அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தைக்கு ஒன்பது வயது சரிங்களா, ஓடி பிடிச்சி விளையாடுற வயசு அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணை திமுகவை சேர்ந்த ஒரு தாதா, அந்த ஏரியா லோக்கல் தாதா ஒருத்தன் வந்து ஒரு ஒன்பது வயது பெண்ணை எடுத்துட்டு போயிட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணிட்டார். சரியா?
சரி அவர்னே சொல்லுவோம், அவரும் பண்ணிட்டாரு. அவரை மேல வந்து அந்த கூலி தொழிலாளிகள் கணவன் மனைவி போய் வழக்கு கொடுக்கணும்னு காவல்துறையில நிக்கிறாங்க. ஒன்பது வயது பொண்ணுக்கு பண்ணிருக்கு. அப்ப பண்றப்ப அவர் வழக்கு கொடுக்கணும்னு போய் நிக்கிறப்ப இந்த காவல்துறை என்ன பண்ணிருக்கணும்? ஜெய்பீம் பார்த்துட்டு கண்ணீர் விட்ட ஐயா ஸ்டாலின் என்ன பண்ணிருக்கணும்? யாரா அவன் கூப்பிடுறான், அவனை பிடிச்சி உள்ளார பிடிச்சி சட்டம் என்ன சொல்லுதோ அதுக்கான தண்டனையை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன தெரியுமா பண்ணாங்க? சித் அந்த தகவல் வெளியில வராதபடி பார்த்துக்கிட்டு அந்த கூலி தொழிலாளிகள் இருவரையும் போட்டு காவல்துறை அடி அடின்னு அடிச்சு அந்த வழக்கை நீங்க அந்த தாதாக்கு கிட்ட கொடுக்க கூடாது, அவரை நாங்க காப்பாத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இத சிபிஐ விசாரணைக்கு கொண்டு போறாங்க. சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கை எடுத்துட்டு போக கூடாதுன்னு ஐம்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா காசு வாங்குற வழக்கறிஞரை தமிழ்நாடு அரசாங்கம் வைத்து அந்த தாதாவை காப்பாத்துறாங்க. எவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டை சூழ்ந்து கொண்டிருக்கின்றதுன்னு பாருங்க. கருணாநிதியின் குடும்பத்திடம் கொண்டு போய் நீங்க என்ன உலகத்துல என்ன தவறு பண்ணாலும், தமிழ்நாட்டுல நீங்க என்ன தவறு பண்ணாலும் அதை பண்ணிட்டு நீங்க அவங்க கிட்ட போய் காசை கொடுத்துட்டீங்கன்னா உங்களை காப்பாத்தி விட்டுருவாங்க. அப்ப சட்டம்லாம் அங்க தேவை கிடையாது, அம்பேத்கர் தேவை கிடையாது, அரசியலமைப்பு சட்டம் தேவை கிடையாது, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா தேவை கிடையாது. கருணாநிதியின் குடும்பம் என்ன நினைக்கின்றோ அதுதான் அங்க தமிழ்நாட்டுல நடக்கணும் அவங்க ஆட்சியில. உங்களால நம்ப முடியுதா? நான் இன்னொரு சாதாரண ஒரு இது, இது பாலியல் வன்புணர்வுலாம் இல்லை, சாதாரணமா ஒண்ணு சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்துல இது நடந்துச்சு. அதே அந்த கருணாநிதியின் கேடுகட்ட ஆட்சியில, கருணாநிதியின் கேடுகட்ட ஆட்சியில நடந்துச்சு. காலாவதியான மருந்து அதை வந்து விற்பனைக்கு நிறைய வித்தாங்க. பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா மருந்து காலாவதியாகி சாப்பிட்டா அது நோய் குணமாகாது. எத்தனை பேர் இறந்தாங்க, ஒரு குழந்தை இறந்துச்சு. அப்பயும் ஒரு பெண் குழந்தை தான் இறந்துச்சு. இந்த கருணாநிதி குடும்பம் பண்ற அநியாயத்தை பாருங்க நீங்க. அப்பயும் ஒரு பெண் குழந்தை இருந்து அதன் மூலமா ஒரு விசாரணை வந்து அப்ப தெரியுது காலாவதியான மருந்துகளை இவங்க வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ரெண்டாயிரத்தி பத்துல இது வெளியில வந்த உடனேயே பெரிய பரபரப்புனே கருணாநிதி உடனே வந்து ஆ நான் வந்து காப்பாத்துவேன், நீதியை நிலை நாட்டுவேன் அப்படின்ட்டு நாட்டினார் நீதியை. என்னன்னா அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் மாப்பிள்ளை சாருக்குன்னு நினைக்கிறேன், பணம் கொடுக்கப்பட்டது, அப்படியே வழக்கு அமர்த்திட்டாங்க. உங்களால் நம்ப முடியுதா எந்த அளவுக்கு இவர்களை விட்டு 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 இருபதாயிரம் பேர் தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு எட்டு கோடி மக்களை இவங்க எப்படி கட்டுப்படுத்துறாங்க இந்த கருணாநிதியின் குடும்பமும் அந்த சமூகமும். நான் சொல்றேன் உங்களுக்கு, இந்த சமூகத்தை கூட விடுங்க, இந்த இருபதாயிரம் பேர் என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த கருணாநிதியின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை நாசம் செய்கின்றனர் அப்படின்னு பாருங்க. இவங்களாம் எதுக்கு கோயிலுக்கு போறாங்க எனக்கு புரியவே இல்லை. எதுக்கு கோயிலுக்கு போறீங்க நீங்களாம்? பெண்களை பாலியல் வன்புணர்வு பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு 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 கூட்டத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க கோயில்ல போய் அங்க என்ன நடக்க போகுது? அதான்ப்பா இறைவன் வரதே இல்லை தமிழ்நாட்டுக்கு. இவர்களிடமிருந்து இந்த அதிகாரத்தை நாம் புடுங்க வேண்டும். சரியா? இப்ப வாங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு என்ன நடந்துச்சு, அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, அதெல்லாம் நான் சொல்ல போறது உங்க எல்லாருக்குமே தெரியும். என்னோட அதிகமா பேசி மிக முக்கியமான தரவுகளை எடுத்துட்டு வந்து பேசினா ஊடகவியலாளர்கள்லாம் இருக்காங்க, ஐயா ராவணா ஏகலைவன்லாம் இருக்காங்க, அது ஷபீர் அகமது பேசியிருக்காரு. இதெல்லாம் நான் பேச போறது இல்லை. இப்ப இந்த ஞானசேகரனை எதற்காக யார்கிட்ட பேசினார் அப்படின்றத நம்ம எல்லாருமே கேட்கிறோம் இல்லையா? இப்ப இதற்கான போராட்டங்களை யார் யாரெல்லாம் அறிவிச்சிருக்காங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் அண்ணா விஜய் அண்ணனோட கட்சி முதல்ல அறிவிச்சாங்க. துண்டு அறிக்கையை கொண்டு போய் கொடுத்தாங்க, அதை கொடுக்கக்கூடாதுன்னு காவல்துறை இது பண்ணுச்சு. நாம் தமிழர் அண்ணன் சீமானை கைது பண்ணாங்க, கைது பண்ணாங்க சரிங்களா? அண்ணனை கைது பண்ணாங்க. ஏன்? டே அவன் யாரு, அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சார் யாருன்னு கண்டுபிடிக்கணுன்ற அண்ணன் வந்து போராட்டம் பண்றப்ப கைது பண்றாரு. அக்கா சௌமியா அன்பி அன்புமணி அவங்க வந்து போராட்டம் பண்ணணும்னு நினைச்சாங்க, அவங்கள வந்து போராட விடாம செய்தாங்க. பாஜக பெண்களை இவங்க என்னமோ பண்ணாங்க, ஏதோ குடைச்சல் கொடுத்தாங்க, அதை கொடுக்கக்கூடாது, நீங்க போராட்டம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. இப்ப இவ்வளோ பேரையும் நீங்க போராடக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்கன்னா அப்ப அங்க யாரு இருக்கா அப்படின்ற கேள்வி இன்னும் தீவிரம் அடையுது. இது ஏன்னா இந்த கைதி படத்தை, கைதி படம் பாத்தீங்களா, இந்த லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கிய படத்துல ஒரு கைதி படத்துல பாத்தீங்கன்னா தெரியும், மிக முக்கியமான ஒரு குற்றவாளி ஒருத்தர் இருப்பான், அவனை தெரியாம அவன் கைது பண்ணிடுவாங்க, எப்படியாச்சும் அதை உடச்சி எடுத்துட்டு வரணும்னு எல்லாரும் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆபத்தான நபர் யாரோ பின்னாடி இருக்கிறதுனாலதான் எந்த ஒரு அரசியல் கட்சியும் போராடக்கூடாதுன்னு சொல்றீங்க நீங்க, அதானே? அப்ப யார் அந்த சார்? ஞானசேகரன்பா ஒரு அம்பு. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஞானசேகரன் ஒரு அம்பு. திமுக சென்னையில இந்த மாதிரி பல அம்புகளை வச்சுக்கிட்டு அம்பு எய்துறவங்க யாருன்றதை நம்ம விட்டுறோம். இந்த அம்பையெல்லாம் நீங்க உடைச்சு போறதுனால அம்பை எய்துறவனை வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த அம்பு இருக்கு, அம்பை எய்துறவன் இருக்கிற வரைக்கும் அம்பை விட்டுக்கிட்டே இருப்பான். தன் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எல்லா இடத்துலையும் காப்பாற்றிக் கொண்டே இருப்பார்கள். அப்ப அது யார் அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வரணும். அதாவது நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் அப்படின்னு. உலகத்திலேயே மிக மோசமான ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு ஐயா கருணாநிதி கொடுத்த ஆட்சின்னு இல்ல, எங்க அப்பாவை விட நான் அதை விட மோசமா ஒரு ஆட்சி கொடுப்பேன் ஐயா ஸ்டாலின் ஆட்சி நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, தமிழகத்துல. நீங்க பாக்குறீங்க தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு மிக கேவலமான ஒரு ஆட்சி, அருவருக்கத்தக்க ஒரு ஆட்சி, பெண்கள் எதிர் உடலுக்கு எதிரான எல்லா வன்முறையும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற ஆட்சி அப்புறப்படுத்தணுமா வச்சிருக்கணும். இதுல அடுத்த தலைமுறை நம்ம அண்ணன் உதயண்ணாவை கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டிற்கு நல்லதா இல்ல புற்றுநோயை தமிழ்நாட்டுக்கு இன்னும் அதிகமாக்குறதா தீவிரமாக்குதா அப்படின்றத நான் கேட்கிறேன் உங்களுக்கு. நான் கேட்கிறேனேப்பா, இதுல என்ன தவறு நான் கேட்கறது? நான் கேட்கல ஏதாச்சும் ஒரு தவறா? மணிப்பூர்ல ஒரு பெண்ணை நிர்வாணமா வச்சப்ப நம்ம எல்லாம் நான் அவ்வளவு கொடூரமா அவங்களை திட்டினேன் பாஜக. மணி ஆசிஃபாவை ஒரு பெண், ஒரு குழந்தை அந்த பாஜக பசங்க பண்ணப்ப நம்ம கேள்வி கேட்டோம், கேட்டேனா இல்லையா? கௌரி லங்கேஷ்னு ஒரு பெண்ணை சுட்டு கொன்னப்ப ஏன் இதை பண்ணீங்க அப்படின்னு தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா நான் காணொலி போட்டேன். நான் இன்னை வரைக்கும் கௌரி லங்கேஷ் சுட்டது தவறுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்? தோ பரமசிவன் போன காணொலியில நான் சொன்னதான், பெண் உடலுக்கு ரீதியான எதிரான ஒரு வன்முறையை தமிழர்களால் சகித்து கொள்ளவே முடியாது, அதுதான் தமிழர்களின் மரபணுவில் முதன்மையானதுன்னு சொல்லுவார் தோப்பா. பெண் ஒருவத்தி இருக்காங்கன்னா அவள் உடல் ரீதியான வன்முறையை தமிழ் சமூகம் ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னாங்க தோப்பா. திமுக இருக்கிறவங்க நான் விட்டுட்டேன், தண்ணி தெளிச்சிட்டேன். அவன் அவங்களாம் அவங்களை அழிச்சாதான் தமிழ்நாடு உருப்படும், நல்லா இருக்க முடியும். இதை முதல்ல நீங்க புரிஞ்சுங்க. திராவிடம் அப்படின்ற அந்த சித்தாந்தம், பெரியார் அண்ணான்ற சித்தாந்தம் தமிழ்நாட்டில் இருக்கும் வரைக்கும், கருணாநிதியின் குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டை எத்தனை முருகன்கள் வந்தாலும் காப்பாற்ற முடியாது. அப்ப முதல்ல அந்த அதிகாரத்தை அவங்க கிட்ட இருந்து பிடுங்கணும். இதுக்கு காரணமும் இருக்கு. என்ன அப்படின்னா, மார்க்கண்டேய கட்சின்னு ஒரு நீதியரசர் ஒருத்தர் இருந்தார் தமிழ்நாட்டில். அவரே சொல்லியிருக்கார், அதாவது திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அது எல்லா இடத்துலையும் ஊடுருவி தங்களுக்கு கட்டுப்பாடா அதை வச்சிருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதிமுக அப்படி கிடையாது. ஜெயலலிதா ஆட்சியிலையும் நான் இருந்தாங்க நீதியரசர், அந்த அம்மா அதெல்லாம் பண்ணல. நீதித்துறைக்குள்ளார அவங்க உள்ளார வரவே இல்லை. ஆனா நீதித்துறை உள்ளாரையும் வந்து எனக்கு ரொம்ப கடுமையான நெருக்கடிகள் திமுக ஆட்சியில கொடுத்தாங்க அப்படின்னு அவரே சொன்னார். ஒண்ணும் இல்லை, காவல்துறை எடுத்துங்க, தமிழ்நாடு காவல்துறையை. தமிழ்நாடு காவல்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் அதிமுக ஆட்சி அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த உள்ளார போயிட்டு கவுன்சிலர் போய் திறந்து விடுறதெல்லாம் நடக்காது. ஆனா திமுக ஆட்சி வந்துச்சுன்னா காவல்துறை உள்ளார போய் அங்க கைது பண்ணி வச்சிருக்கிற குற்றவாளிகளை அந்த கவுன்சிலர், ஏரியா கவுன்சிலர் அயோக்கிய பயலுங்க திறந்து விடுவாங்க. ஒரு கவுன்சிலருக்கு அவ்வளவு திமிரு காவல்துறை உள்ளார போயிட்டு அந்த இதை திறந்து விடணும். அப்ப எங்க இருந்து வந்துச்சு இந்த அதிகாரம்? இந்த கேள்வி உங்களுக்கு என்னைக்காச்சும் வந்திருக்கா? ஏன் திமுக ஆட்சியில மட்டும் இவ்வளவு சீர்கேடுகள் தமிழ்நாட்டில் நடக்கின்றது? தமிழ்நாட்டில தான் உலக, அதாவது இந்தியாவிலேயே பெண்களுக்கு எதிரான வன்முறை தமிழ்நாட்டில் தான் குறைவுன்றாங்க. அது பொய். ஏன் தெரியுமில்ல, அவனுக்கு கேஸே எழுத மாட்டாங்கப்பா. குற்றம் நடந்தா முதல்ல அதை பதிவு செஞ்சு வழக்கு எழுதணும், முதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும். அது செய்ய மாட்டாங்க. திமுக ஆட்சியாளர் செய்யவே மாட்டாங்க. ஊடகங்கள் அதை பத்தி பேசவே பேசாது. நீங்க எப்பேற்பட்ட ஊடகங்கள் தமிழ்நாட்டில் இருக்குன்னு பாருங்க. இந்த பெண்ணுக்கு எதிராக வன்முறை நடக்கிறப்ப மணிப்பூர்ல நடந்தப்ப கொதிச்சாங்க, ஆசிஃபாக்கு நடந்தப்ப கொதிச்சாங்க, கௌரி லங்கேஷ்க்கு நடந்தப்ப கூட கொதிச்சாங்க. ஆனா தமிழ்நாட்டுல நடக்கிறப்ப வாயை மூடிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த ஊடகவியலாளர்கள், இவர்களை எதை கொண்டு நாம என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்கப்பா. நீங்க என்ன கோவம், என் கோவத்துல எந்த தவறு இருக்கு? எதை எதுல ஆரம்பிச்சிச்சு பாருங்க. வரி பணத்துல ஆரம்பிச்சு, தமிழன் வரி பணத்தை திருட ஆரம்பிச்சாங்க கருணாநிதி வீட்டுல இருந்து. ஐயா கருணாநிதி அது காரணம். இந்த நாட்டில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த வேர் தேடி சென்றனா அதை ஐயா கருணாநிதி கிட்ட தான் போய் முடியும், அவரோட குடும்பத்தினர்கிட்ட போய் தான் முடியும். அதான் உண்மை. எவ்வளவோ அரசு குடும்பங்கள் இருக்குப்பா, எவ்வளவோ குடும்பங்கள் இருக்கா இல்லையா அரசியல்ல? எந்த குடும்பமாச்சு இந்த அளவுக்கு ஒரு மாநிலத்தை எல்லா துறைகளிலும் கட்டுப்படுத்துறது நீங்க பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா நீங்க? உலகத்துல இருக்கிற எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் குடும்பங்களும் இப்படி பண்றது கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த கொடுமையை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீ கொடுத்த அந்த ஐநூறு ரூபா காசை வாங்கிட்டு அவன் என்னென்ன பண்றாங்க பாருங்க. மணல் திருடுறான், சரி போ. மலையை உடைச்சு க கல்குவாரியாக்குறான், சரி போ. சாயக்கலை கொண்டு வந்து ஆத்துல கொட்டுறான், சரி போ. எல்லா கேடும் பண்ற, கட்ட பஞ்சாயத்து பண்ற, சரி போ. இப்ப இந்த பெண்ணு, இந்த பெண்ணை அந்த அதாவது ஒரு கொடுமை என்ன தெரியுமா, அந்த பொண்ணு தைரியமா வெளியில வந்து சொல்லியிருக்க, இந்த மாதிரி நான் தவறு நடந்திருக்கேன், பல ஆண்டுகளாக இது நடந்து கொண்டிருக்கிறப்ப நான் அண்ணா பல்கலைக்கழகம் ஒவ்வொருத்தனையும் பிடிக்கணும். அங்க இருக்கிற பேராசிரியர் யாரு இதுக்கு கா காப்பாத்துனது, ஞானசேகரன் எப்படி உள்ளார வரான், ரவுடி புறம்போக்கு திருட்டு அயோக்கிய பயலுங்களா எப்படி வராங்க அப்படின்றது தமிழ்நாட்டுக்குள்ளார அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளார எப்படின்னு தெரியும். யார் அந்த பேராசிரியர்கள்னு தெரியும், யார் அந்த சார்னு தெரியும். அந்த பெண்ணை இவங்க உட்காந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அந்த ஆணோட போய் உட்காந்து இது பண்ணிட்டு இருந்துச்சு, ஏன் இதை இது பண்ணுச்சு? ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா, அந்த பொண் வந்து நான் ஒண்ணு சொன்ன, இந்த பெண் இல்ல, ஒரு பெண் தவறான ஒரு தொழில் பண்ணான்னு வச்சுக்கோ, அந்த பொண் தவறான தொழில் பண்ணாலும் அந்த பொண் வேண்டாம், it's no அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தொடாதீங்கப்பா அப்படின்னு ஒரு தவறான தொழில் பண்ற பெண் சொன்னாலுமே நம்ம கேட்கணும். நோ is a no.
ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, படிக்கிற பொண்ணு, அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப எவ்வளவு ஒரு அயோக்கிய பையன் வந்து பண்ணிட்டான், அந்த பெண்ணை உட்காந்து நீங்க குறை சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி எல்லா கேடுகட்ட செயல்களையும் பண்றது எதற்காக? தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி இருக்கணும், எதற்கு ஒரு தலைமை, அதற்கு அதற்கு நம்ம ஏன் வாக்கு போடணும்? ஏன் மன்னராட்சி வந்து இருந்துட்டு போயிடலாமே? மண் ஏன் எப்பதான் இதுக்கெல்லாம் விமோச்சனம், எப்பதான் இதுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இது கிடைக்க போகுது, விடுதலை கிடைக்க போகுது இவங்க கிட்ட இருந்து? தமிழ் இன விடுதலை பேசணும் இதுக்கெல்லாம். அதான் உண்மை. இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறை இந்த திமுக பண்ணிக்கிட்டு இருப்பது, இதுல என்ன பதில் இருக்கு உங்ககிட்ட நான் கேட்கறதுக்கு? அதை தான் சொல்றேன். தலைநகரம்னு ஒரு படம் பார்த்தல, தலைநகரம்னு ஒரு படம் இருக்கும். அதுல காவல்துறை அதிகாரியா ஐயா பிரகாஷ் ராஜ் வருவார். அவர் வந்தோடனே கேட்பாரு, இந்த காவல் நிலையத்துல ஏன் காசு கலெக்ஷன் கம்மியாயிடுச்சு? ஏன்னா எல்லாம் நல்லா திருந்திட்டாங்க ஐயா மாறி அப்படிம்பாரு. அங்க இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரி சொல்லுவார். உடனே பிரகாஷ் ராஜ் சொல்லுவார், அப்பெல்லாம் பண்ணக்கூடாது, காசு வராம போயிடும், எல்லாரையும் தொழில் பண்ண சொல்லு, காசு வரணும் அப்படிம்பார்ல. அதுதான் திமுக ஆட்சியில கருணாநிதி குடும்பம் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா பண்ணுவாங்க. ஏன் தெரியுமில, அவர்கள் மக்களோட வரிப்பணம் மட்டும் பத்தாது, மணல்களையும் மலையையும் அதெல்லாம் மட்டும் பத்தாது, அவர்களுக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். லோக்கல் ஏரியா தாதாக்கெல்லாம் வளர்த்து விடுறதே அவங்க தான். அதனாலதான் காசு வருது. அதனாலதான் அக்யூஸ்ட் எல்லாத்தையும் திமுக ஆட்சி வந்து திறந்து விட்டுருவாங்க. அதிமுக ஆட்சியெல்லாம் ஆமா ஜெயலலிதா வந்து எல்லாத்தையும் உள்ளார பிடிச்சி போனாங்க. இது எனக்கு நல்லா தெரியும், அதனாலதான் நான் சொல்றேன். காவல்துறை அதிகாரிகள்கிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க, இது ஆமா அந்த தம்பி சொல்றது உண்மைதான் அப்படின்னு. திமுக ஆட்சியில தான் எல்லா ரவுடியும் எல்லா அக்யூஸ்டும் வெளியில சு சுத்திக்கிட்டு எல்லா தொழில் பண்ணி காசுக்கு மேல அனுப்புறது. எங்க போகுது கடைசியா? எல்லாம் அங்கதான் போகுது. இதுதான் உண்மை. இதுதான்ப்பா அந்த எப்ப இந்த தமிழ்நாடு புற்றுநோயின்னு நான் சொன்னல, இதுதான் அணு அணுவா தமிழ்நாட்டை அழித்து விட்டார்கள் அவர்கள். எல்லா இடத்துலயும் பூந்துட்டானுங்கப்பா அவங்க, எல்லா இடத்துலயும் பூந்துட்டாங்க. பூந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு காசு வரணும். காசு வரணும்னா தமிழ்நாட்டுல தேவாரம் திருவாசகம் பாடுகிறது தமிழ்நாடு நல்ல நாடா மாறிடும். அப்ப தேவாரம் திருவாசகம் பாடக்கூடியவனால என்ன பண்ண, திருட்டுத்தனம் பண்ணவை, களவாணித்தனம் பண்ணவை, கஞ்சா விற்கட்டும், அபின் விற்கட்டும். அதிமுக ஆட்சியில போதைப் பொருள் விற்கவே இல்லை. ஆனா இந்த மூணு வருஷத்துல திமுக ஆட்சியில போதைப் பொருட்கள் அதிகமா இருக்க இல்லை. ஏன்? அந்த கமிஷனும் நம்மளுக்கு போகணும். சாராயத்தை நேரடியாக அரசாங்கம் விற்கின்றது, போதைப் பொருளை மறைமுகமாக திமுக ஆட்சியில ஸ்டாலின் ஆட்சி நடத்த விற்கின்றது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அந்த கமிஷன் அங்க போகணும். இந்த கேடுகெட்ட ஆட்சியாளர்களும் இந்த குடும்பத்திற்கு தான் தமிழ்நாடு செலிபிரிட்டிஸ் போய் உட்கார்ந்துகிட்டு பெருமை பேசுகிறது. ஆ ஐயா கருணாநிதி, உதயநிதி ஸ்டாலின், பெரியார், அண்ணா, இதெல்லாம் எங்க கடைசியில என்ன? இதெல்லாம் என்ன? இதெல்லாம் எது தேவையா தமிழ்நாட்டிற்கு? தமிழனுக்கு இது தேவையாது? பாதிக்கப்பட்ட பொண்ணை முதல்ல மட்டம் தட்டுறதை நிறுத்துங்க. அந்த பொண்ணு தைரியமா வந்து சொன்னதுனாலதான் நம்மளால இவ்வளவு பேச முடியுது. தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாகி கொண்டேதான் இருக்கும், நடந்துகிட்டே தான் இருக்கு, தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா வழக்கு பதியாம அதை அந்த அந்த எண்கள் வந்து கம்மியாக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பெண்ணை முதல் குற்ற பத்திரிகையை வெளியிட்டு சில காவல்துறை அதிகாரிகள் வெளியிட்டாங்களே, சில பேரு காப்பாத்தணும் அப்படின்றதுக்கு அந்த குற்றவாளிய, அதை விட மோசமா இந்த பெண்ணை தவறா பேசுறவங்க நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இதோட அமைதியை நிறுத்திங்க, சரியா? இதெல்லாம் வேண்டாம். நீங்க நீங்க போயிடுங்க. உங்களை யாரும் கேட்கல, கருத்து கேட்கல, உங்க கருத்தெல்லாம் தேவை கிடையாது. தோப்பா சொன்னதுதான், பெண் உடல் உடலுக்கு எதிரான ரீதியான எந்த ஒரு வன்முறையும் தமிழர்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். நீங்க உண்மையிலேயே நீங்க நம்புனீங்கன்னா அந்த சார் யாரு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும்.
அவரை வெளியில கொண்டு வர வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட திமுக அமைத்த சார்கள் இருக்காங்க. நான் திரும்பவும் சொல்றேன், இது நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாடு தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு பாப்பா. ஆட்டோ சங்கர் காலத்துல இருந்து நடக்குதுப்பா அது. ஆட்டோ சங்கர் காலத்துல இருந்து இது நடந்துகிட்டு இருக்கு. எத்தனை வருஷம் இதுக்கெல்லாம் எதுக்கு முற்றுப்புள்ளி வைப்ப? எப்படி முற்றுப்புள்ளி வைப்ப? திராவிடத்தை ஒழிக்கணும். கருணாநிதியின் குடும்பத்தினிடமிருந்து அந்த அதிகாரம் இனிமேல் தமிழ்நாட்டு அதிகாரம் அவங்க கிட்ட போவே கூடாது, போவே கூடாது. ஒழிச்சாதான் இதை இதை திருத்த முடியும். இதை நீங்க மறந்துடாதீங்க. நன்றி.